ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
TNPGCL எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் விதிகளை மீறி நிலக்கரி இறக்குமதிக்கு டெண்டர் கொடுத்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. TNPGCL புதிதாக திறக்கப்பட்ட சென்னை அனல் மின் நிலையத்தின் மூன்றாம் கட்ட நிலையத்தில் பயன்படுத்த இன்ஃபீரியர் கோல் எனப்படும் குறைந்த எரிதிறன் கொண்ட நிலக்கரியை இறக்குமதி செய்ய டெண்டர் விடப்பட்டது. தமிழ்நாடு டெண்டர் வெளிப்படைத்தன்மை விதிகள் 2020 படி ஒரு டெண்டரின் மதிப்பு 2 கோடி ரூபாய்க்கும் அதிகமானதாக இருந்தால் குறைந்தது 30 நாட்கள் ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும். ஆனால் TNPGCL நிறுவனம் 23 நாட்கள் மட்டுமே கால அவகாசம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு குறைவான நாட்களில் ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டால் அதற்கான உரிய காரணங்களை அந்த நிறுவனம் தெரிவிக்க வேண்டும் எனவும் TNPGCL இதுவரை எந்த காரணங்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த டெண்டர் குறைந்த எரிதிறன் கொண்ட நிலக்கரிக்கு விடப்பட்டுள்ளது. இதன் அதிகபட்ச எரியும் திறன் 4600 GAR ஆகும். ஆனால் இப்போது மூன்றாம் கட்ட அனல் மின் நிலையத்தில் அதிக எரிதிறன் கொண்ட நிலக்கரி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் எரியும் திறன் 5000 GAR ஆகும். இதை மாற்றி பயன்படுத்தினால் மின் உற்பத்தி குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்திய அரசு விதிகளின்படி அனல் மின் நிலையங்களில் 50% உள்நாட்டு நிலக்கரியையும் 50% வெளிநாட்டு நிலக்கரியையும் கலந்து பயன்படுத்த வேண்டும். இப்போது முழுவதும் வெளிநாட்டு நிலக்கரியை பயன்படுத்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் அரசுக்கு கூடுதல் செலவு ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. டெண்டரில் நிலக்கரியின் அளவை TNPGCL குறிப்பிடவில்லை என்றும் நிலக்கரியின் தரத்தை பரிசோதனை செய்யும் பொறுப்பு போதிய அனுபவம் இல்லாத ஒரு அரசு சாரா நிறுவனத்திடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறுகையில், ஒப்பந்த புள்ளிக்கு 30 நாட்கள் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அனைத்து நடைமுறைகளும் முடிய கூடுதலாக 10 நாட்கள் வரை ஆகும் என்பதால் முன்னரே முடிக்கப்பட்டது. புதிய அனல் மின் நிலையத்தில் மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி 50% உள்நாட்டு நிலக்கரி, 50% வெளிநாட்டு நிலக்கரியை பயன்படுத்த வேண்டும். இதற்கு அதிகளவு நிலக்கரி தேவைப்படும் என்பதால் அளவை குறிப்பிடவில்லை. நிலக்கரியின் விலை ரிவர்ஸ் பைண்டிங்கில் இறுதி செய்யப்படும். அதுவரை உலகளாவிய விலையில் இருந்து தள்ளுபடி விலையில் நிலக்கரி இறக்குமதி செய்யப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.